பேருலகை காத்து வரும் மாபெரிய இறைவனுக்கே மங்கா புகழனைத்தும் வான்மறையை வகுத்தளித்து வையகத்தை செழிக்க வைத்த வற்றாத வன்மை கொண்ட நன்னபிக்கே சாத்தியலாம். மரியாதைக்குரிய பெரியோர்களே, அருமையான சகோதரர்களே, அந்நிகா என்ற அரபி பதத்திற்கு திருமண ஒப்பந்தம், திருமண உடன்படிக்கை, உடல் உறவு என்றெல்லாம் முஹத்தீசீன்கள் என்னும் ஹதீசுக்கலா வல்லுநர்கள், நிபுணர்கள் எழுதுகிறார்கள். நம்முடைய மதுஹபுடைய இமாம்களுடைய கருத்தும் இதுதான். நம்முடைய இமாம்களில் சிலர் எந்த மனிதனுக்கு திருமணத்தின் எண்ணமும் சிந்தனையும் மேலிட்டு விடுகிறதோ, எந்த மனிதன் தவறான தப்பான வழியில் சென்று விடுவோம் என்று அஞ்சுகிறானோ பயப்படுகின்றானோ, அப்படிப்பட்ட மனிதனுக்கு திருமணம் செய்வது வாஜிப் என்னும் கடமை என்பதாக எழுதுகிறார்கள். நம்மை பொறுத்தவரை, அதாவது ஹனஃபி மதுஹபை பொறுத்தவரை திருமணம் என்பது சுன்னத்தான ஒன்றாகும். நம்மிலும் எந்த மனிதனுக்கு திருமணத்தின் எண்ணமும் சிந்தனையும் மேலிட்டு விடுகிறதோ, தவறான தப்பான வழியில் சென்று விடுவோம் என்று அஞ்சுகிறானோ பயப்படுகிறானோ, அப்படிப்பட்ட மனிதனுக்கு திருமணம் செய்வது வாஜிப் என்னும் கடமை என்பதாக எழுதுகிறார்கள். அதே நேரத்தில் அந்த மனிதன் மகர் கொடுப்பதற்கு சக்தி பெற்றிருக்க வேண்டும். அல்லாஹு சமத், அல்லாஹ் தேவையற்றவன். திருமணம் போன்ற தேவைகள் அவனுக்கு தேவையில்லை. மலக்குகளை எடுத்துக்கொண்டால் அவர்கள் ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல. அவர்கள் உண்ண மாட்டார்கள், பருக மாட்டார்கள், மலம் ஜலம் கழிக்க மாட்டார்கள், உறங்க மாட்டார்கள். அவர்களுக்கு ஆசாபாசம் என்பது கிடையாது. எனவே மலக்குகளுக்கும் திருமணம் போன்ற தேவைகள் தேவைப்படாது. சுவனத்து பெண்களை எடுத்துக்கொண்டால் குர்ஆன் கூறுகிறது, கதாலிக வஸவ்வஜ்னாஹும் பிஹூரின் ஐன். சுவனவாசிகளுக்கு சுவனத்து பெண்களை நாம் மணமுடித்து வைப்போம் என்று அல்லாஹ் அல் குர்ஆனில் அருளுகிறான். சுவன சிறுவர்களை எடுத்துக்கொண்டால் அவர்கள் சுவனவாசிகளுக்கு பணிவிடை செய்வதற்காகவே படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் அறிய முடிகிறது. அதையும் குர்ஆன் கூறுகிறது, வயதூஃபு அலைஹிம் முஹல்லதும், என்றென்றும் நிரந்தரமாக இளமையுடைய சின்னஞ்சிறு சிட்டுக்கள் அந்த சுவனவாசிகளை அவர்களுக்கு பணிவிடை செய்வதற்காக கைகளிலே கிண்ணங்களையும் கெண்டிகளையும் உணவுகளையும் பானங்களையும் ஏந்தியவர்களாக அவர்களை சுற்றி சுற்றி வருவார்கள் என்று குர்ஆன் கூறுகிறது. அவர்கள் பணிவிடைக்காகவே படைக்கப்பட்டவர்கள். மிருகங்களை எடுத்துக்கொண்டால் திருமணம் செய்யாமலேயே தங்களது இச்சைகளை பூர்த்தி செய்கின்றன. ஜின்கள் திருமணம் செய்கின்றன, மனிதர்களும் திருமணம் செய்கின்றனர். மனிதர்களில் ஆண் பெண் ஜாதி மத இன வேறுபாடின்றி அனைவருமே திருமணம் செய்கின்றனர். திருமணம் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் சொல்முறையாகும், அவர்களின் செயல்முறையாகும், அவர்களின் வழிமுறையாகும், அவர்களின் வாழ்க்கை முறையாகும், அவர்களின் நடைமுறையாகும். இறை திருத்தூதுவர்களை பற்றி குர்ஆன் கூறுகிறது, வலகத் அர்சல்னா ருசுலன் மின் கப்லிக வஜஅல்னா லஹும் அஸ்வாஜன் வ துர்ரிய்யா. நபியே நாயகமே, உமக்கு முன்னால் எத்தனையோ இறை திருத்தூதுவர்களை நாம் அனுப்பி இருக்கிறோம். அவர்களுக்கெல்லாம் நாம் மனைவிமார்களை அமைத்து கொடுத்தோம், சந்ததிகளையும் கொடுத்தோம் என்று குர்ஆன் தெளிவுபடுத்துகிறது. திருமணம் இருக்கிறதே நபிமார்களின் நடைமுறையான சுன்னத்தாகும். குறிப்பாக இரண்டு நபிமார்கள் திருமணம் செய்யவில்லை என்பது தெரிகிறது. அதில் ஒன்று ஹஸரத் நபியினா ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள், இரண்டாவது ஹஸரத் நபியினா யஹ்யா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள். ஹஸரத் நபியினா ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை பற்றி ஹதீஸ் கூறுகிறது. இறுதி கியாம நாளில் அவர்கள் இரண்டாம் வானத்திலிருந்து இரண்டாம் முறையாக அவர்கள் இறங்கி வருவார்கள். வந்து இந்த பூமியை 45 ஆண்டுகள் ஆள்வார்கள். மிகவும் நீதியாக, நேர்மையாக, நியாயமான முறையில் அவர்கள் ஆட்சி செய்வார்கள். சிலுவைகளை உடைத்தெறிவார்கள், பன்றிகளை கொல்லுவார்கள். அவர்கள் திருமணமும் செய்வார்கள், குழந்தைகளை பெற்றெடுப்பார்கள். கடைசியாக அவர்கள் மரணித்து என்னோடு அடங்க பெறுவார்கள். இறுதி கியாம நாளில் நானும் ஈசாவும் ஒரே கபரிலிருந்து எழுந்திருப்போம். வலப்புறத்தில் அபூபக்கர் இருப்பார், இடப்புறத்தில் உமர் இருப்பார் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள். ஹஸரத் நபியினா யஹ்யா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பார்க்கும் பொழுது அவர்கள் சதா அல்லாஹ்வின் அச்சத்தால் பயத்தால் அழுது கொண்டே இருப்பார்கள். அதன் காரணமாக அவர்களுக்கு திருமணம் போன்ற தேவைகள் தேவைப்படவில்லை. சஹாபாக்களில் இஸ்லாத்தின் இரண்டாம் கலீஃபா, வீரத்தின் மறு உருவம், நடுநிலை தவறாத நீதிமா மன்னர், செங்கோல் செலுத்திய சிங்கம், உலகம் போற்றிடும் உத்தமர் அமீருல் முஃமினீன் ஹஸரத் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களிடத்தில் திருமணத்தை பற்றி கேட்கப்பட்டது. அவர்கள் சொன்னார்கள், லா யம்னஉ நிக்காஹ இல்லல் ஹஜர் அவில் ஃபுஜூர் என்றார்கள். ஒரு மனிதனை திருமணம் தடுக்காது. அப்படி தடுத்தால் இரண்டு காரணங்கள் இருக்க வேண்டும். ஒன்று, அவன் ஆண்மையற்றவனாக இருக்க வேண்டும், அல்லது அவன் தவறான வழியில் செல்ல வேண்டும் என்று அவர்கள் கருத்து கூறுகிறார்கள். அறிவின் தலைவாசல், ஞானத்தின் நுழைவாசல், அல்லாஹுவின் சிங்கம், அரிசின் புலி அலி ரவி பேரறிஞர் பெருந்தகை ஹஜரத் அலி ரவி அன்னவர்களிடத்தில் ஒரு மனிதர் வருகிறார். வந்தவர் கேட்டார், பேரறிஞர் அவர்களே, திருமணம் என்றால் என்ன என்று கேட்ட பொழுது லுசூமு மகரின், மகர் கொடுக்க வேண்டும் என்றார்கள். அதே மனிதன் அதே கேள்வியை இரண்டாவது முறையாக கேட்டான். பேரறிஞர் அவர்களே, திருமணம் என்றால் என்ன என்று கேட்ட பொழுது சுரூரு ஷஹரின், ஒரு மாத காலம் சந்தோஷமாக இருக்கலாம் என்றார்கள். அதே மனிதன் அதே கேள்வியை மூன்றாவது முறையாக கேட்கின்றான். பேரறிஞர் அவர்களே, திருமணம் என்றால் என்ன என்று கேட்ட பொழுது உமூமு தஹரின், காலமெல்லாம் கவலையாக இருக்க வேண்டும் என்றார்கள். அதே மனிதன் அதே கேள்வியை நான்காவது முறையாக கேட்டான். பேரறிஞர் அவர்களே, திருமணம் என்றால் என்ன என்று கேட்ட பொழுது குசூரு பஹ்ரின், குடும்ப பாரம் உனது இடுப்பை ஒடித்து முறித்து விடும் என்றார்கள். அதே மனிதன் அதே கேள்வியை ஐந்தாவது முறையாக கேட்கின்றான். அறிவின் தலைவாசலே, ஞானத்தின் நுழைவாசலே, அல்லாஹுவின் சிங்கமே, அரிசின் புலியே, அலி ரவி பேரறிஞர் பெருந்தகை ஹஜரத் அலி ரவி அன்னவர்களே, திருமணம் என்றால் என்ன என்று கேட்ட பொழுது இப்பொழுது முத்தாய்ப்பு வைத்ததை போன்று சொன்னார்கள். நுசூலு கபரில், திருமணம் இருக்கிறதே அது திருமண பந்தம், நீ கபருக்கு செல்லும் வரை திருமண பந்தம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்றார்கள் பேரறிஞர் பெருந்தகை ஹஜரத் அலி ரவி அன்னவர்கள். அறிவு களஞ்சியம், அறிவு பொக்கிஷம் இமாமுல் அஅஸம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அன்னவர்களிடத்தில் திருமணத்தை பற்றி கேட்கப்பட்டது. திருமணம் சிறந்ததா, நபில் தொழுவது சிறந்ததா என்று கேட்ட பொழுது அறிவு களஞ்சியம் சொன்னார்கள், திருமணம் தான் சிறந்தது என்றார்கள். சட்டமேதை இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அன்னவர்களிடத்தில் திருமணத்தை பற்றி கேட்கப்பட்டது. திருமணம் சிறந்ததா, நபில் தொழுவது சிறந்ததா என்று கேட்ட பொழுது அவர்கள் நபில் தொழுவதுதான் சிறந்தது என்றார்கள். மாமேதை இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அன்னவர்களிடத்தில் திருமணத்தை பற்றி கேட்கப்பட்டது. அவர்கள் சொன்னார்கள், ஜூஉல் ஃபர்ஜி அஷத்து மின் ஜூஇல் பத்தன் என்றார்கள். வயிற்று பசியை விட அபத்தின் பசி இருக்கிறதே அது கடுமையானது, கொடுமையானது, கொடூரமானது என்று சொல்லி அவர்களும் திருமணத்தை வலியுறுத்தியே பேசியிருக்கிறார்கள். அறிவுலக பேரொளி, அறிவு கடல் அறிவுலக பேரொளி, அறிவுலக மாமேதை இமாம் கசாலி ரஹிமஹுல்லாஹ் அன்னவர்களிடத்தில் திருமணத்தை பற்றி கேட்ட பொழுது அவர்கள் திருமணமே வேண்டாம் என்று ஒரு நூலையை எழுதி வெளியிட்டு இருக்கிறார்கள்.
பேசி நம்மளது முடிச்சுட்டு போற மாதிரி.
அவுலியாக்களின் தலைவர், அவுலியாக்களின் தளபதி, அவுலியாக்களுக்கெல்லாம் கிரீடமாக திகழ்கின்ற ஹஸரத் ஷேக் முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் அவர்கள் சுன்னத்தை பேண வேண்டும் என்பதற்காக 4 திருமணங்கள் செய்து 49 பிள்ளைகளை பெற்றெடுத்து 27 ஆண் மக்கள், 22 பெண் மக்கள். அவர்களின் தனிப்பட்ட சிறப்பு என்னவென்றால் அந்த 49 பிள்ளை செல்வர்களே அவுலியாக்கள் என்னும் இறைநேச செல்வர்களாக மாறிவிட்டார்கள் என்பதுதான் அவர்களின் கராமத் என்னும் அற்புதமாகும். யாரை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யா ஹிந்தல் வலி, யா சுல்தானுல் அவுலியா என்று போற்றினார்களோ அப்படிப்பட்ட இந்தியாவின் அவுலியா, அவுலியாக்களின் அரசர், இந்தியாவின் மணிமுடி, இந்தியாவின் மணிமகுடம், இந்தியாவின் கலங்கரை விளக்கமாக திகழ்கின்ற ஹஸரத் ஹாஜா அஜ்மீரி அவர்கள் சுன்னத்தை பேண வேண்டும் என்பதற்காக 60 வயதில் திருமணம், 90 வயதில் மறுமணம் செய்து சுன்னத்தை அவர்கள் பேணியிருக்கிறார்கள். உலக பேரறிஞர், ஆங்கில பேரறிஞர் ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா அவர்களிடத்தில் திருமணத்தை பற்றி கேட்கப்பட்டது. அவர் சொன்னார், திருமணம் என்பது ஒரு கோட்டை, உள்ளே நுழைந்து விட்டவர்கள் வெளியே ஓட நினைக்கிறார்கள், வெளியில் இருப்பவர்கள் உள்ளே நுழைய ஆசைப்படுகிறார்கள் என்றார் உலக பேரறிஞர், ஆங்கில பேரறிஞர் ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா அவர்கள். ஆரம்பத்தில் கவிஞர், அதை அடுத்து புலவர், அதை தொடுத்து அக்னி ஏவுகணை அணுசக்தி விஞ்ஞானி, நாட்டின் முன்னாள் ஜனாதிபதி, உலக மக அறிவாளி என்று உலக புகழ்பெற்று வாழ்ந்து மறைந்த மாமேதை டாக்டர் APJ Abdul Kalam அவர்களிடத்தில் நிருபர்கள் கேட்டார்கள், தாங்கள் ஏன் திருமணம் செய்யவில்லை? அதற்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லையப்பா என்று சொன்னாராம். சற்று அழுத்தி கேட்ட பொழுது சொன்னாராம், நான் திருமணம் செய்திருந்தால் இப்பொழுது பார்க்கின்ற கலாமை அப்பொழுது உங்களால் பார்க்க முடியாது என்று சொன்னாராம். இதுவெல்லாம் அவரவர்களின் தனிப்பட்ட கருத்து சகோதரர்களே. கடைசியாக ஒரு கவிஞரிடத்தில் திருமணத்தை பற்றி கேட்கப்பட்டது. திருமணம் என்றால் என்ன என்று கேட்ட பொழுது கவிஞன் அழகாக சொன்னான், இரு மனமும் ஒரு மனமாக இணைவதற்கு பெயர்தான் திருமணம் என்றார். அந்த திருமணம் தான் நறுமணமாக மாறும். அந்த திருமணத்தின் மூலமாகத்தான் நாம் நறுமணத்தை நுகர முடியும். அப்படிப்பட்ட திருமணமாக, நறுமணம் கமழும் திருமணமாக, இருமணமும் ஒரு மனமாக இணைந்து இந்த திருமணம் நறுமணம் கமல வேண்டும். அதற்காக நாம் அல்லாஹ்விடத்தில் மன்றாட வேண்டும், அல்லாஹ் அருள் புரிய வேண்டும். கடைசியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வாழ்த்து மொழிகளை கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்களோ அதே வாழ்த்து மொழிகளை கொண்டு நானும் வாழ்த்தியவனாக, பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக்க வஜமஅ பைனகுமா ஃபீ கைர். அல்லாஹ் உங்களுக்கும் உங்களின் மீதும் பரக்கத் செய்வானாக, உங்கள் இருவரையும் நலவில் ஒன்று சேர்த்து வைப்பானாக. பாரக்கல்லாஹு லகுமா வ பாரக அலைக்குமா வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர். அல்லாஹ் உங்கள் இருவருக்கும் இருவரின் மீதும் பரக்கத் செய்வானாக, இருவரையும் நன்மையில் ஒன்று சேர்த்து வைப்பானாக என்று உளமாற நலமாற வளமாற வாழ்த்தியவனாக, நலமாக வாழுங்கள், வளமாக வாழுங்கள், பலமாக வாழுங்கள் என்று மனதார நெஞ்சார வாழ்த்தி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.